ஒரு ஃபேன், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அழகுடா, அற்புதம், விட்டுட போச்சு. அடடடா, வந்தாரியா. தூக்கம், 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 அவனை. தூக்கம். மாடு ஒருத்து மாடு. என்னப்பா மாடு வெட்டி போச்சு.
வாங்க.
தம்பி, தம்பி,
ஏய்,
அழகுடா, சூப்பர் மாதிரியா. அண்ணா, விலை அண்ணா, நீ போன நல்ல மாடுங்க, சூப்பர் மாடு.
ஏய், நல்ல மாடா ஏன்டா கெடுக்கிறீங்க? அருமையான மாடை ஏன்டா கெடுக்கிறீங்க?
மாடு ஒருத்த மாடு, மாடு வெட்டி போயிடுது. ஆனா வில்ல வில்ல
ஏய், மாடு வந்து புடிக்கிறது புடிக்கிறது நீ ஏன் இங்க புடிச்சிட்டு போறியா?
ஆனா அவங்க தான் பிடிக்கணும்.
விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனா என்ன பண்றது? ஆனா எனக்கு எல்லா கோட்டி போனேன். அழகுடா, நோய்க்குடா, நோய்க்கு இருக்குது. சூப்பர் மாதிரியா.
வெளியில போக வெளியில போகணும் தெரியாது.
நாட்டார்கள் சார்பாக சூப்பர் மாடு. ஒரு ஆள் பிடிக்கல. மாடு மாடு வெட்டி போயிடுது.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரங்களே சுத்திலே நான் என்னதான் பண்றது?
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார சுத்துறது பரிசு கிடையாதுப்பா. கல்யாணம் முடியல. கல்லாலங்குடி மாடு ரிட்டர்ன். அழகுடா, எம்மாடி எம்எஸ்சி மாடு கன்றா கலந்து நோய்க்கு இருக்கிறியா? சூப்பர் மாதிரியா. கன்றா கலந்து வைத்து ரொக்க பரிசு விழாக்கு ஒரு ஃபேன். அடடா, நோய்க்கு இருக்குதா? சூப்பர் மாடு. அருமை புடிச்ச 1000. கன்றா கலந்து வைத்து புடிச்ச 1000. நோய்க்குதா, நோய்க்குதா? சூப்பர் மாடு. ஒரு ஆள் எம்எஸ்சி மாடு. ஒரு ஆள் பாப்பா. அற்புதம். ஒரு ஹாட் பாக்ஸ். அழகுடா, சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி பெறுது.
இந்த மாதிரி பிரைஸ் இல்லப்பா. வெளியில போ.
இந்த மாடு பரிசு இல்லையா? 18 வேக்கா குமார் காலிங்கராய் சார்பாக வானக மணி செவல குட்டை. அழகுடா, கழுத்தை கண்டு போய் சூப்பர். ஒரு ஆள் வாய்ப்பில் 3 இடம் மாடு வெட்டி 3 இடம் வெட்டிய 3 இடம் நல்ல அழகுடா, கதையில போகுதா.
தம்பி தம்பி தம்பி,
சூப்பர் மாடு. என்ன மாடு இல்லனே கையில விட்டுருக்கேன். என்னடா இது? மாடு சூப்பர் மாடு. மாடு வெட்டி போடுது. எல்லாமே கையோட தான் போகுது. மாடு வெட்டி போடுது. கூட்டி போறேன். தூக்கணும் வேற. ஏ தம்பி, தம்பி இப்பெல்லாம் பண்ணாதேப்பா. வேணும் வெளியேற்றுப்பா. அழகுடா, அற்புதம், அடடா, வேறையா என்ன சுத்துங்க. ஒட்டு மாடியா. மாடு சூப்பர் மாடு. மாடு வெட்டி போடுது.
அவங்களே குட்டதை அவங்களே பிடிக்கிறாங்க. என்ன வெற்றி பெற்றது? அவன் பாரு, மாடை சுத்தி சுத்தி பிடிச்சிட்டு.
ஒரு டைனிங் டேபிள். அழகா, அற்புதம். அட போங்கப்பா. எப்படி வாங்கி பண்ற பையன். மாடு வெட்டி போடுது. ஒரு மாட்டு கடைக்குப்பா ஓட்டுதா? ஓ சூப்பர் மாடு. மாடு வெட்டி போடுது. நல்ல மாடு தான். மாட்டு கடைக்கு போய் சொல்லலாம். என்னதான் பண்றது? கொண்ட மாடு சூப்பர் மாடியா. 7 6 6 தான். ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் பிடி பாப்பா. மாடு வேலைக்கு தொந்தரவு பண்ணாத. ஒரு சாரியா, ஒரு சாடு மாடு வெற்றி பெற்றது. ஐயா பண்ற வேலையா வேமா வேமா ஆரண்டா அற்புதம். அடடடடடடடடா. ரோலக்ஸ் தான் சொல்லுங்க, ரோலக்ஸ் தான் சொல்லும். மிரட்டிட்டு போதா மாடு. மாடு பாய் புலி அழகுடா, பாய் முள்ளா சொல்லுங்க.
கிடக்கிறதா தண்ணி கிடக்கு.
பாய்யா பாய்யா பாய் முள்ளா. மாடு வெற்றி பெற்றது. மாடு எவ்வளவு சுத்துங்க. மாடு வெற்றி பெற்றது. சொல்ல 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 மாடு எவ்வளவு சொல்றாங்க. அதான் வெளில போங்கப்பா, மற்ற ஊர் மாதிரிலாம் கிடையாது. அங்க வரி புள்ளி அழகா சூப்பர். ஒரே ஆள் ட்ரை பண்ணி பாப்பா. நான் ஒரே ஆள் மாட்டு வேலைக்கு மாடு மாட்டுக்காரங்க பண்றது.
மாட்டு உரிமையாளர்
மாடு வெற்றி பெற்றது.
நீங்க வெளில
அழகா அற்புதம் லோர்கா பம்பரமியா பம்பரமியா சூப்பர் மாடுங்க. அற்புதமான மாடு மாடு வெற்றி பெறுது. செங்கப்பட்டி அரசு அழகுடா அற்புதம் அற்புதமான மாடு. ஒரு ஃபேனுங்க சூப்பர். ஒரு ஆள் இருக்கு. புரியுமாப்பா? சுத்தில பம்பரமியா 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 மாடு வெற்றி பெற்றது. அடுத்து அடுத்து ஓகே.
அடுத்த மாதிரி வச்சுடு சொல்லுவோம்.
அழகுடா அற்புதம் புரிஞ்சுக்கா. ஒரு ஆள் பிடி. நீ விலகி போயா, நெருங்கியா, எல்லா பேருக்கெல்லாம் தொங்குறியா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் பிடிக்க மாட்டேங்கிறப்போ பரிசு இல்ல. வர்ற ஒரு ஆள் பத்து. அழகுடா சூப்பர் மாடுங்க. நேக்கா காட்டுச்சியா.
தம்பி தம்பி மாட்டுக்கு உரிமையாளர் வெளியில போங்க.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் சூடு சூடு. அழகுடா அழகுடா அடடா சூப்பர் மாடியா. சும்மா மாட கொட்டா மாடு வெற்றி பெற்றது. ஃபேன் வாங்கிறேன். வெளியேற்றுங்கப்பா.
சீக்கிரம் மகிழ்ச்சி போடுவோம்.
அடடடடடடடடா. நெருக்குறியா நெருக்கியா முடிஞ்சா புடிச்சுக்க, முடிஞ்சா புடிச்சுக்க. உன்னைய மாதிரி பெரிய மாதிரி கல்லாலங்குடி முத்து மாதிரி வந்துச்சா? கல்லாலங்குடி முத்து மாதிரி வந்துருச்சு. புடிச்சுக்க புடிச்சுக்க. நெருக்குது. நீங்க தேடி ஏய் ஏய் நடந்தா சங்கு சக்கர பாஞ்சா பாய் புலி புடிச்சுக்க. ஏய் தம்பி இல்ல அண்ணே மாட்டுக்கண்ணே, உனக்கு 5 ஏக்கர் 5 ஏக்கர் புஞ்ச ஏக்கர் தெரியாது. இந்த மாடு தான் ஒரு சொத்து. ஒட்டு மாடு மாடு வெற்றி பெற்றது. ஒட்டு மாடு. அன்னவாசல் இஸ்மாயில் பெட்ரோல் பங்க் மாடு ஒட்டு மாடு. ஒரு மாடு வருதா இப்ப நடக்கிறீங்க. சூப்பர் மாடு.
மாடு வருதுப்பா.
மாடு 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 கேட்ட போடுங்க. புதுக்கோட்டை மாமன்ற உறுப்பினர் சூப்பர் செந்தில்குமார் அவர்களுக்கு வந்த மாடு தெய்வ திரு வாண்டையான்பட்டி ரெங்கராஜ் காடல நகர் மாடு தங்கம். அண்ணா கூட்டு போனேன். அண்ணா பெட்ரோல் பங்க் அண்ணே இஸ்மாயில் அண்ணே கூட்டு பாப்பா.
வர்ற மாடு அழகுடா ஒருத்தரா திருவாரூர் பேரா சுத்தியா சூப்பர் மாடு மாடு வெற்றி பெறுது. ஆர்காத்து கல்லாலங்குடிச்சி ரமேஷ்குமார் மலவட மாடு பிடிக்கிறது. அழகுடா அற்புதம் சொத்து மாதிரியா சூப்பர் மாடு மாடு வெற்றி பெறுது. காலகம் ஸ்ரீ ஐயனார் கோவில் மாடுப்பா. காலகம் ஸ்ரீ ஐயனார் கோவில் மாடு.
விடுப்பா, தம்பி மாட்டை விடுங்க.
இந்த மாடு பரிசு விழாக்கள் உத்தரவு. இந்த மாட்டுக்கு பரிசு விழாக்கள் உத்தரவு.
எல்லா கோட்டுக்கு வெளியில போங்க, எல்லா கோட்டுக்கு வெளியில போங்க, எல்லா கோட்டுக்கு வெளியில போங்க. பேர் சொல்ல நான் விடுங்க, போட்டேன்.
மாடு சூப்பர் மாடியா மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. வாழ்த்துக்கள்.
போமா பரிசு மணிக்கு அந்த மாடு ஒரு ஆட்டாச்சு.
தம்பி வெளியில போயிட்டு மாடு மாடு விட்டு
அழகுடா அற்புதம் அழகா மாடு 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 வெற்றி பெற்றது. நல்ல முயற்சி தம்பி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்ல முயற்சி பண்ணாப்ல. அழகுடா அலச அலச பாரியா சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
பரிசு இல்ல.
மீனாட்சிக்கு பரிசு விழாக்கள் உத்தரவு. என்ன கோச்சுக்காதீங்க.
ஓட
அழகுடா சூப்பர் மாடுங்க.
போ போ.
அழகுடா அடடடடடா கட்ட கட்ட தூக்கிட்ட பாப்பா பாப்பா அழகுடா விட்டு விட்டு பிடிக்காத. அட யாரும் அடிச்சா விட்டுற. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அந்த மாடு மாடு எடுத்து ரெண்டு கொடுக்குறாங்க. ரெண்டு மாடு கொடுக்குற பரிசு. ரெண்டு மாடு பரிசு சொல்றீங்க. வருதியா நான் என்ன சொல்றது? அழகுடா ஏய் போட்ட சூப்பரியா சூப்பரியா மண்ட விநாயகர் வந்துட்டாரியா. அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது.
வந்துரு மாடு வந்துரு, தள்ளி போயிட்டு
அழகுடா திருவாரூர் பேரை பாத்துக்கியா? அட விளைக்கிற விளைவிக்கிறேன்.
நீங்க போங்க, பிடிப்பாங்க. நீங்க வெளியில போங்க, பிடிப்பாங்க.
சொல்றேன் மாடே போய் வீட்டுக்கு போ. மாடு வெற்றி பெற்றது போங்க. அப்படி கையில விடாதீங்க. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெறுங்க. கையில விடாதீங்க. நல்ல மாடு. பிரச்சனை
கீழே
கண்டுபிடிக்கிற
மாடு வரல.
மாடு வெற்றி பெறுப்பா.
ஏய் கைத்து இல்லையா?
ஏய் கை தள்ளுப்பா, கை தள்ளுப்பா, கை தள்ளுப்பா. ஏய் ஏய் அப்படியே ராஜேஷ் என்னப்பா பண்றீங்க? இல்லப்பா ராஜேஷ்.
அப்பா ஏய் மஞ்சி அழிப்பா. அவனை அவனை புடியா புடியா அவனை புடியா அவனை புடியா அவனை
இல்லையா?
போடுறா எல்லாரும். எவ்வளவு நேரம் மந்தியா கண்டுபிடிக்கலாம். டான்ஸ் ஆடுறாங்க பாரு.
கமிட்டி கமிட்டி பரிசு இல்லையாப்பா?
போங்க.
மாடு சூப்பர் மாடியா. ஆடுடா. ஏய்
மாடு மாடு
அடுத்து அடுத்து அடுத்து
அடுத்த மாடு அடுத்த மாடு
அடுத்து ஹலோ வாங்கல தலைமை
பேர் படிக்காது, பேர் படிக்காது.
ஆறு கூட பேர் ரகசியம் கேட்டு வந்திருக்காங்க. வாழ்த்துக்கள். அழகுடா சூப்பர் மாடுங்க. அடடா அடடா சின்ன மாதிரி பெரிய மாதிரி முத்துமாரி வந்துச்சு. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. என்னையா இப்படி பண்றீங்க? நம்ம என்னதான் சொல்றது இல்லை. மத தமிழனுக்கு மானமும் உண்டு, வீரமும் உண்டு. கடலா பொழக்கலாம். கலா சூப்பர் சூப்பர். என்ன பாச்சு? மாடு சூப்பர் மாடா. பஸ் போ. மாடு ஒரு சமயத்தில் பஸ் போ. அழகுடா, கொஞ்சம் இல்ல. மாடு சூப்பர் மாடுங்க, மிரட்டுங்க, அற்புதம் மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. நல்ல மாடுங்க, சும்மா சொல்றீங்க, அற்புதமான மாடு. ஏமா ஏமா பள்ளத்தை விடுதி அரங்கர் வீட்டுக்கு வந்த மாதிரி தென்னங்குடி முத்துமாரியம்மன் மாடுப்பா. போவோம் நொறுக்கி போட.
இவ்வளவு பேரும் வந்தாங்க, பேர் வாசிக்காதீங்க.
சரி வாசிக்காத மாடு சூப்பர் மாடு. மாடு
100 பேர் வருவாங்களா?
மூவேந்தர் முன்னேற்ற கழகம் எக்ஸ் மாவட்ட செயலர் ஆலங்காடு ஸ்ரீ மோகன் இருவர் மற்றும் ஆலங்காடு பிஎம் நண்பர்கள் வந்த மாதிரி அரசு ட்ரிபிள் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
கட் பண்ணு, கட் பண்ணு.
ஒரு
மாடு வெற்றி விடுப்பா, மாடு வெற்றி விடுப்பா.
அந்த சீட்டை பாத்துக்கோங்க தம்பி, சீட்டை நெருப்பு மாதிரி இருக்கிற வேலை ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா, ஐயோ அற்புதம். இந்த ஒரே ஆள் அட்டன் பண்ணணும். மாடு வெற்றி பெற்றது. நொறுக்குதா, நொறுக்க இருக்கு. ஒரு ஃபேன் முடிஞ்சா புடிச்சுக்க, முடிஞ்சா புடிச்சுக்க. அடடடடடடடடா. 1000 கண்ணு வேணுமியா, 1000 கண்ணு வேணுமியா அந்த மாட்டை பாக்குறதுக்கு. ஏய் யாரா சூப்பர் மாடு. ஒரு படி. ஏய் ஏய் இறங்கி புடிக்கப்பா. ஏய் தம்பி, ராஜேந்திர மூச்சுக்கு வந்த மாடு. ஏய் தம்பி இறங்கி புடியா. ஒரு ஆள் இல்ல. கலவை பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா? கலவை பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா?
மாடு வெற்றி பெற்றது.
ஆடு வெற்றி பெறுது. ஆனா மாடு வெளியிட்டேன், மாடு வெளியிட்டேன். தஞ்சாவூர் மாவட்டம் கிருஷ்ணாபுரம் அசுரபுரம் சபரி மாடு. மாட்டின் பெயர் மாயூர். புகழ்பெற்ற ஆலங்குடி நாடு பள்ளத்து விடுதி திருப்பதி தொண்டமாடு கொண்ட மாடுப்பா.
கழுத்து அந்த சேர்த்து
திருப்பதி தொண்டமாடு கொண்ட மாடு. ஒரு டைனிங் டேபிள் அண்ணா கூட்டி போற நல்ல மாடு தான். பள்ளத்து விடுதி திருப்பதி தொண்டமாடு கொண்ட.
பேர் சொல்ல வேண்டாம், அவரு போ
ஏய் தேக்காத அழகுடா, அற்புதம்.
சொல்ல வேண்டாம், அவரு
நீ தேக்கடே பிரச்சனை. ஆடடா மாடு நல்ல மாடு தான். மாடு வெற்றி பெறுது. உன் முயற்சி வாழ்த்துக்கள்.
மாடு மாடு பிரைஸ் இல்லை விடுப்பா.
மாடு வெற்றி பெறுது. எப்படியா புரியுப்பா? மாடு வெற்றி பெறுது. பரிசு இல்லப்பா, பரிசு இல்ல. என்னங்க இப்படி பண்றீங்க?
சேர் போடு, தள்ளி போயா முன்னாடி நிக்காத.
மாடு வெற்றி பெறுது. போலு போலு. ஆடடா மெண்டலை பிடிக்கிறா ஒரு பாப்பா பிடிச்சிடா. நல்லா பிடிக்கல. மெண்டலே அடைக்கப்படாது தம்பி. வா வா வா. வீர குரூப்ஸ் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பரா. நல்லா பிடிக்கிற சூப்பர் மாடியா. நல்ல முயற்சி. மாடு ஒருத்த மாடு அழகா நொறுக்குடா. ஒரு மணி நேரம் போறாரியா, ஒரு மணி உரிமையில போறாரு. மாடு ஒரு மாடு மாடு வெற்றி பெறுது. டாடா யாரையா போகிறா. அழகா ஒரு டாடா வாய்ப்பே இல்லை. செல்லா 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 மக்கள் செல்லாது. மாடு வெற்றி பெறுது. அழகுடா. மாலையே டிசைன் டிசைனா இருக்கா. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெறுது. அழகுடா. என்ன ஒரு ஆள் மாடு பிடிக்க மாட்டேங்கிறீங்க? கிட்ட வாயா. மாடு வெற்றி பெறுது. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுது.
உரிமையாளர் கொஞ்சம் வெளியில போய்
ஒரு ஃபேன். அழகுடா. பானுடா. ஒரு ஆள் பிடி பாப்பா. அற்புதம், நல்லா பிடிச்சிருக்க, விட்டுறாத. 1 2 3 4 5 6 7 8 9 10.
காலை கட்டாத, காலை கட்டாத.
மாடு கொடி மாடு. காலை கட்டவில்லை. மாடு நல்ல மாடு தான்.
போ.
பாத்து பாத்து
பாத்து விடுங்கப்பா, போகட்டும். உடுப்பா உடுப்பா, போகட்டும்.
வேமா வேமா. டைமிங் ஓட்டியா ஒரு சுத்து. அடடா, நல்ல முயற்சி. தூக்குப்பா. ஏய், அவனை தூக்குப்பா. ஏய், அவனை தூக்குயா. மாடு வெற்றி பெறுது. வெற்றி வேல் கொம்பட்டிக்கு அந்த மாடு.
மாடு கயிறு வெட்டி விடுங்க.
மாடு சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெறுது. ஒட்டு மாடு. ஒரு டைம் டேபிள். கீழாத்தூர் வெள்ளச்சாமி காளிகராய் அவர்கள் மாடு. உசைன் போல்டியா. ஒரு ஆள். ஏ விடா தம்பி. நல்லா பிடிச்சிருக்க. சூப்பரா பிடிச்சி விட்டுனா போச்சு. என்ன குறைச்ச கூடாது. நல்லா பிடிச்ச. ஒரு புடி எக்ஸ்ட்ரா. அற்புதம். அடடடடடா. வீரர்கள் அற்புதம். கல்லாலங்குடி அன்பு மரம் கொக்கா சூப்பர் மாதிரியா. பேர்களை ஒட்ட தெரிஞ்ச போல மாடு வெற்றி பெறுது. பாப்பா மேசி பாப்பா. அழகா கடையில பிறகுடா. அங்கே டவுசரா கலந்துச்சு போ. அற்புதம். ஒண்ணு சுத்திட்டு இருக்க. ரெண்டு, ஒரு படி, இந்த ஒரே ஒரு படி, மூணு. அற்புதம். மாடு சூப்பர். வீரர் சூப்பரியா. வீரர் வீரர் வெற்றி பெற்றாருங்க. மாடு நல்ல மாடு தான். Super super super. கைத்தறி கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. விடு விடு விடு. மாடு நல்ல மாடு தான். கைத்தறி கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. சத்தம் பத்தல. விடுப்பா விடுப்பா விடுப்பா. மொத்த சிரிச்சு தூங்கிட்டாயா, தூங்கிட்டாங்க தம்பி.
அருமையான வீரர், அருமையான வீரர்.
நல்லா பிடிக்க. விடு விடு விடு.
அவ்வளோ போயிட்டு இருக்கிறேன்.
அழகுடா. அற்புதம். மாடு மாடு கிடையாது.
முடிஞ்சிருக்கு. உங்க எமர்ஜென்சி வண்டி
வாய்ப்பே இல்லை. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஏ தம்பி பண்ணாத. கூட்டு பண்ண கூட்டு பண்ண.
தம்பி பேரியர் ஓபன் பண்றாங்க. ஓபன் பண்ணா வண்டி உள்ள வரும்.
மாவட்டம் லால்குடி கங்காவின் பெரிய மருந்து. அழகுடா. திருவாரூர் தேரா இருக்குதியா. நொறுக்கி போடும். சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்ற சேர் வைக்கிறேன். ஆறடி கருப்பி காத்தான் மாடு. அழகுடா. திருவாரூர் தேர்தாயா. திருவாரூர் தேர்தா. சூப்பர் மாடு. ஒரு போடு மாடு வெற்றி அடடா, உன் முயற்சிக்கு வாங்க. மாடு ஒட்டு மாடு, மாடு வெற்றி பெற்றது. நல்ல மாடு, ஒட்டு மாடு தான். பழுது ஜல்லிக்கட்டு பரிசு நல்ல மாடு தான். மாடு வெற்றி பெற்றது. நல்ல மாடு தான். புரிஞ்சுக்க. அழகுடா, அற்புதம். மாடு வெற்றி பெற்றது. துணிஞ்சு பிடி. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஏய், ஒரு ஆள். நல்லா பிடிச்சிக்க, விட்டாத. நல்லா பிடி, இறுக்கி பிடி. பாப்பா, நல்லா பிடிச்சிக்க, சூப்பரா பிடிச்சிக்க. ஒரு சுத்து சுத்திக்க, ரெண்டாவது சுத்து சுத்திக்க. நல்லா பிடிச்சிக்க. விட்டுடா போச்சு தம்பி, விட்டுடா போச்சு. வீரர், வீரர் வெற்றி பெற்றாங்க. கைது கைது உற்சாகப்படுறாங்க.
இறங்கு இறங்கு இறங்கு.
வாய்ப்பே இல்லை. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
வெளியில போங்க, வெளியில போங்க, வெளியில போங்க.
அழகுடா, அற்புதம். ரொம்ப பாருங்க, தினிசா இருக்கு. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
தம்பி வெளியில போங்க, உள்ள ஓடி போங்க.
தொண்டமான், நீ விப்பி தொண்டமான் மாடு. கொம்பு கொம்பு கழுத்த முடிக்காத, கழுத்த முடிக்காத. Super super super. அழகுடா. அது வேண்டாம், வேண்டாம். ஐயோ, சூப்பர் மாடுடா. மாடு வெற்றி பெற்றது. அழகுடா. மேற்கா மேற்கா. சூப்பர் மாடுடா. மாடு வெற்றி பெற்றது.
அன்பரசு அடுத்த மேட்ச் ரெடியா இருக்கு. கடைசி மேட்ச்.
சூப்பர் மாடியா. ஏங்க வீர விளையாட்டு பேரு மாடு வெற்றி பெற்றது. உண்மையா கூட இல்ல, மதம் கொண்ட யானை இறக்கி விட்டுருக்காப்ல. அழகுடா, சூப்பர் மாடியா. அற்புதம். மாடு வெற்றி பெற்றது. பாயிண்ட் நல்லபடி. அழகுடா, வாய்ப்பு இல்ல. ஒரு ஆள் அட்டன் பண்ணிக்க. நல்லபடி விட்டுடா போச்சு. எக்ஸா படி. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். ஏய் ஏய் மாடு மாடு ஆரங்காடு டிரைவர் மதிக்கு வந்த மாதிரி.